கேட்டால் கரெக்டாக இருக்கும் பிரின்ஸ் ஜுவல்லரியில் 20% பர்சென்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்களா சரி அதுவும் இல்லாமல் ஜோசியக்காரன் சொன்னால் இந்த மஞ்சள் கயித்தை தங்க கைத்தை மாற்றினா உங்களுக்கு பெரிய லாங் டைமிங்

டான்ங்க நான் இங்க கண்ணი இப்படி உள்ள போயிருக்கு சரியா தூங்குறது இல்லையா மூடி வேற விட்டுறதுல மெலிஞ்சு போயிருக்கீங்க மீனிடி பண்ணு இருங்க அதாவது இந்த லலிதா ஜுவல்லரி ஆமா அது வந்து தான் ஓ இந்த

என்னங்க புரியுமா ரெடி ஐடியா வர கத்திட்டே இருந்தா ரெடி ஆக வேண்டாமா இந்த ட்ரெஸ் போட்டுட்டு போனோம் என்ன சொல்லுவோம் என்னங்க எப்படி இருக்கு என்னது இது அஞ்சலி பாபா வருங்க ஓ வெளியே போலிய நம்ம நைட்டி போட்டு வந்திருக்க சரி ஓகே இது தெ இருக்கு போலாம போலாம் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லையே என்ன ட்ரெஸ் இது இதை போட்டு வெளியே போனா மாடு முட்டும் இதை போட்டு தான் வெளியே வர போறியா சி ஐயோ

போலமா என்னத்த சொல்ல